anmeega thagaval தாந்திரிக பிரயாசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது வைகாசி விசாகம். வைகாசி விசாகத்தன்னைக்கு எப்படி பண்ணுறது, என்ன பூஜைகள் பண்ணுறது சிறப்பு. வீடு வாசல் சில முக்கியமான சில விஷயங்கள் நம்ம பண்ணிட்டாலே நம்ம வா லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் கொடுக்கும். வாசல் தெளித்து அழகாக கோலம் போட்டு அதில் தீபம் ஏற்றி வீட்டு வாசலை மஞ்சள் தடவி ரெண்டு தீபம் ஏற்றி வீட்டுக்குள்ளே வரும்போதே மகாலட்சுமியுடைய வழிபாடு பண்ணி முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் இருந்ததுன்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய செம்பரி, அரளி பூ இதை வாங்கி, இல்லை உதிரிப்பூவை முதல் நாளே வாங்கி கட்டி வச்சு சுவாமிக்கு மாலையாக சேர்த்து கொஞ்சம் உதிரிப்பூ வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிள்ளையாரை வழிபாடு பண்ணிக்கோங்க, தீபம் ஏற்றிக்கோங்க. இன்றைக்கி ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள்னால் எப்படி கொண்டாட வேலை, எதனும் இனிப்பு பண்ணி சர்க்கரை பொங்கலோ பிரசித்தி பெற்ற சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணி முருகனுடைய அர்ச்சனை இருக்குது, முருகருடைய போற்றிகள் இருக்குது, கந்தசஷ்டி கவசம் இருக்குது, சண்முக கவசம் இருக்குது. இப்படி சுவாமியினுடைய மந்திரங்களை சொல்லி உங்களுக்கு தெரிந்த பாடல்களை பாடி முருகா முருகா முருகான்னு எவர் ஒருவர் மனமுறி வேண்டாரோ அவளுக்கு ஆறுபடை முருகனும் அருள் பண்ணக்கூடிய அற்புதமான தினம். வேண்டும் வரத்தை தள்ளுவார். இது மாம்பழ சீசனாக இருக்குது, மாம்பழ நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் முருகருக்கு அர்ச்சனை பண்ணி அந்த புஷ்பத்தை நம்ம எடுத்துட்டு எந்த காரியத்துக்கு போனாலும் அவர் வெற்றி கொடுப்பார், அருள் பண்ணுவார். அப்படி இன்றைய தினம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. பிரசித்தி பெற்ற கோயில்கள் பக்கம் இருந்தால் போயிட்டு வாங்க, மலை கோயில் இருந்தால் போயிட்டு வாங்க, கிரிவலம் இருந்தால் பண்ணிட்டு வாங்க. அதே போன்று பார்த்துட்டுனா ஆசிரமங்கள் இருந்தால் உங்களால் முடிஞ்ச உதவிகள் எடுத்து பண்ணுங்கள். இன்றைக்கி பிரசித்தி பெற்ற ஹோமங்கள் இருந்தால் நெய் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் ரொம்பவுமே சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். பக்தர்கள், முருக பக்தர்களை பார்த்தீங்கன்னா அந்த முருக பக்தர்களுக்கு தேவையான சில சௌகரியங்கள் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்தல்னா முருகனுக்கே செய்த நல்ல பலன்கள் மாதிரி இன்றைய தினத்தில் உண்டு. ஏன்னா நடைபாதையில் போயிட்டு இருப்பாங்க. அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா பிரயாணம் பண்ணுறவங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த காலத்தில் காசு கொடுத்துடுவா, இங்கே கொண்டு போய் உண்டியலில் சாத்துவாங்க. இந்த மாதிரி வெறுங்கையாக அனுப்ப மாட்டா. அந்த மாதிரி இந்த பழக்கத்தை இப்பவும் கொண்டு வந்துட்டேன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். வைகாசி விசாகம் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகாலயங்களில் கோயில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அங்கே அபிஷேகம் பண்ணாங்கன்னா நீங்கள் போய் கலந்துக்கோங்க. பெரிய வரப்பிரசாதமாக இன்றைய தினம் உண்டு. வீட்டில் பண்ணக்கூடிய பூஜையை பற்றி நான் எடுத்து சொல்லிவிட்டேன். சில விஷயங்களை நம்ம மாற்றினோம் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். இயற்கை நமக்கு நிறைய ஒவ்வொரு நிமிஷமும் உதவி பண்ணிகிட்டே இருக்குது. அந்த இயற்கையாக பஞ்சாங்கம், பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள், இதை கடைபிடிச்சிட்டாலே போதும், நம்ம எப்பவுமே இறைவனுடைய தொடர்பில் இருப்போங்கிறது தான் உண்மை. இன்றைய தினத்தில் அப்பேற்பட்ட அற்புதமான விஷயங்கள் நம்ம பார்த்தோம். காசி யாத்திரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவா கீழே இருக்கக்கூடிய எண் nine seven nine zero double nine one double zero four double nine one five two three zero six triple one இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.